நமது நம்ம தமிழ் சமூகத்துல பழைய மிக பழைய அந்த பிலாசபிக்கல் தத்துவ ரீதியான விஷயங்கள்லையும் இதுகள்லையும் அன்பு பத்தி குறிப்பிடுறதுக்கு அவங்க வந்து புற உடம்பு, அப்புறம் அதை தாண்டி அக உடம்பு, தென் நுண் உடம்பு அப்படிங்கிறது மனம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அதை தாண்டி நெஞ்சம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதுல வந்து மனச்சாட்சி இருக்கு. இந்த மனச்சாட்சியை தாண்டி இதற்கெல்லாம் உள்ளீடான ஒரு காரண உடம்பு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த காரண உடம்பை தாண்டி உள்ளம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த உள்ளத்துக்குள்ள எழுந்து வர்றதுதான் அன்பு அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. நண்பர்களே, ஜேகே வந்து இந்த அன்பை நமக்குள்ள எப்படி ஒரு மனிதனுக்குள்ள கல்டிவேட், அதாவது எப்படி அந்த அந்த அன்புள்ள நிலையை ஒரு மனிதனுக்குள்ளுக்குள்ள இருக்கிற கண்டிஷனிங், அதாவது அந்த நமக்குள்ளுக்குள்ள இருக்கிற அந்த இதுகளெல்லாம் எடுத்துட்டு எப்படி அன்பை கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ந்து அறுபத்தஞ்சு வருடம் இந்த மனித சமூகத்தில் நம்ம ஒவ்வொருத்தருடைய நன்மைக்காக தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து என்ன மாதிரி ஒரு சமூகத்துல வாழ கத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ பிறந்த நாள் கொண்டாடுறோம். நீங்க தயவு செஞ்சு நம்ம நீங்க எல்லாரும் கொஞ்சம் ஆழமா பாருங்க, பிறந்த நாள் கொண்டாடுறதுல அன்பு எங்கேயாவது இருக்கா அப்படிங்கிறத நீங்க நல்லா பாருங்க. நீங்க கேக் வெட்டுறது, பரிசு கொடுக்கறது, அதை அட்வர்டைஸ்மெண்ட் ஆக்குறது, இந்த மாதிரி ஒரு ஆர்டிபிஷியலான ஒரு செயற்கையான ஒரு ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணி அன்பு மாதிரி அது இருக்கு, இதுதான் அன்பு, அன்பு போல அப்படின்னு சொல்லி நீங்க உருவாக்கி வச்சுட்டீங்க. அப்போ அது இல்லாது போறப்ப அந்த மனிதன் படுற பாடு பாத்தீங்கன்னா, அதுல இருந்தே நீங்க அது அன்பு இல்லை, அது நீங்க ஒரு ஒரு நம்ம நம்ம ஒரு உருவாக்கமா நம்ம செய்யறோம் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்க தவறிடுறோம். ஸோ உண்மையான அன்பை நோக்கிய நம்ம பயணம் இருக்கணும்னா நம்ம சினிமா பார்க்கறது, நாய் வளர்க்குறது, இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள இறந்து போன ஒரு மனிதனுக்கு வந்து நூத்தி இருபத்தஞ்சாவது வருடம் அவருடைய நினைவு நாள் கொண்டாடுறது, அதற்கான போஸ்டர் ஒட்டுறது, ஒரு மனிதனுக்கான சிலைகளை வச்சு அவன் இறந்ததுக்கு அப்புறம் அவரை பத்தி நம்ம பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அன்புன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இதுகளில் எல்லாம் துளி அளவு கூட அன்பு இல்லை. அதனாலதான் நம்ம வாழ்க்கை இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறமும் மிகப்பெரிய போராட்டத்துல தான் நம்ம இருக்கோம். ஒவ்வொரு மனிதன் இவ்வளவு பெரிய போராட்டத்துல இருக்கிறதுக்கு காரணம் நமக்குள்ளுக்குள்ள அன்பு இல்லாமை தான். அப்ப இந்த அன்பை கொண்டு வர்றது எப்படி அப்படிங்கிறது தான் நண்பர்களே நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த அன்பை எப்படி ஒரு மனிதனுக்குள்ள மலர செய்யறது அப்படின்னா, ஜேகேய ஜேகே உடைய பேச்சுகளை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறப்போ அவங்க அதை சொல்லுவாங்க, அட்டென்ஷனே அன்புன்னு சொல்லுவாங்க, அப்சர்வேஷன் அன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அட்டென்ஷன் அப்படின்னு ஒண்ணு நடக்கிறப்ப நமக்குள்ள என்ன நடக்கும், நீங்க ஜேகே கேட்டுக்கிட்டு இருக்கப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்குள்ளுக்குள்ள ஒரு மையம், நானுங்கிற மையம் இருக்காது, வெளிப்பக்கமும் ஒரு எல்லை இருக்காது. அந்த மாதிரி ஒரு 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 சில ஒரு சில ஒரு சில ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ், ஒரு சில நொடிகள் வந்து உங்களை அந்த இடத்துக்கு, அந்த மௌனத்துக்கு ஜேகே அழைச்சிட்டு போவாங்க. அந்த அழைச்சிட்டு போறப்பதான் நம்ம அன்பு அப்படிங்கிறத உணர முடியுமே தவிர, நம்ம இந்த மாதிரி இப்ப நம்ம பேசுற இந்த பேச்சு கூட ஒரு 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 குறையுள்ளது தான், அது ஒரு தேவைக்காக அப்படின்ற மாதிரி தான் அது இருக்கு. ஸோ நம்ம எல்லாருமே ஜேகே எப்படி உள்வாங்கிக்கிறது அப்படிங்கிறதுக்குள்ளுக்குள்ள நம்ம போகாது விட்டுட்டா இந்த உலகம் ஒரு மிகப்பெரிய மனிதரை மிஸ் பண்ற மாதிரி ஆயிடும். அப்ப நமக்கு அன்புங்கிறது உணராமையே ஒரு மிக மிக ஆபத்தான சமூகத்தை தொடர்ந்து நம்ம வளர்த்துக்கிட்டு இருப்போம். அதுல இருந்து மாறி நம்ம அன்புக்குள்ள வர்றது தான் ஜேகேயை பின்பற்றுறது, ஜேகேயை ஃபாலோ பண்றது அப்படிங்கிறது. ஜேகே ஜேகேயை ஃபாலோ பண்றது அப்படிங்கிறது நம்மளை நமக்குள்ளுக்குள்ள நம்மளை நம்மளுடைய நம்மளுடைய மொத்த விஷயங்களையும் நம்மளை கவனிக்க வைக்கிறது, அதுதான் ஜேகே, நான் ஜேகே நம்மளை பார்க்கறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ மறுபடி மறுபடி ஜேகே அப்படிங்கிறது ஒரு உருவமோ அல்லது ஒரு மனிதரோ அல்லது ஒரு இதுவோ இல்லை, அவரு தனக்குள்ளுக்குள்ள இருக்கிற ஒளியை நமக்கு எடுத்துக்காட்டும் ஒரு ஜீவன், ஒரு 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 ஒளி விளக்கு அப்படிங்கிறதோட அன்பை நம்ம புரிஞ்சுக்கொள்ள பார்ப்போம் நண்பர்களே. Thank you.